ஆரம்பிக்கலாங்களா?
எடுத்த உடனே இந்த தீபாவளி எதுவுமா வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இந்த எபிசோட ஆரம்பிக்கணும் அப்படின்னு மாதிரி சேதுவன் வந்து எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்
ஹாப்பி தீபாவளி
மாதிரி ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்ச உடனே இந்த பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்து சொல்லிட்டாப்ல. எடுத்த உடனே வந்து நம்ம ரொம்ப ஜாலியாக போகணும்ல, அதனால ஜாலியாக போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி வினோத்தை வச்சு ஒரு ஃபன் கண்டென்ட் வந்து ஆரம்பிச்சாரு. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, வினோத்துக்கும் திவாகருக்கும் ஒரு பயங்கரமான காம்போ ஒன்று போயிட்டு இருக்கும். அதாவது இந்த காம்போ வந்து அடிச்சுக்க முடியாத காம்போ மாதிரி, ஆல்ரெடி சொன்ன மாதிரி செந்தில் கவுண்டமணி காம்போ மாதிரி தான் இந்த காம்போ வந்து போயிட்டு இருக்கு. இதை கூப்பிட்டு சேதுன்னா என்னதான் உங்களுக்கு பிரச்சனை திவாகர் கூட அப்படின்னு மாதிரி வினோத்தை கூப்பிட்டு கேட்டாப்ல. அதுக்கு வினோத் சொன்ன பதில், சார் இந்த ஆள் கொரட்டை விட்டுட்டே இருக்கான் சார், என்ன ரூம் ஃபுல்லாக இந்த பிக் பாஸ் வீடு ஃபுல்லாக சுத்த விட்டுட்டே இருக்கிறான் தலகாணியோட அப்படின்னு மாதிரி ஒரு கமெண்ட் அடிச்சாப்ல. திவாகருக்கு சிரிப்பு அடக்க முடியல. ஐயோ என்ன ரொம்ப பெருமையா பேசுறீங்க அப்படின்னு மாதிரி திவாகர் சிரிச்சிருந்தார். டேய் ஒன்னதாண்டா திட்டி பேசிட்டு இருக்கிறான்
படுத்துக்கிட்டு விடேன்டா.
அவன் உள்ள படுத்துக்கிட்டோம், நீங்களாம் போய் தெருவில் படுத்துங்க.
அந்த வினோத் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் உங்க ரெண்டு பேருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்கும்போது கொரட்டை விட்டுட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் நடிப்புன்ற பேர்ல எங்களை வந்து சாகடிச்சிட்டு இருக்காரு, ஸ்விம்மிங் பூலுக்கு பதிலாக கிணறு இருந்தா இங்க ஒரு ஆறு டெட் பாடி விழுந்திருக்கும் அப்படின்னு மாதிரி ரொம்ப டப்புன்னு போட்டு உண்மையை போட்டு உடச்சிட்டாப்ல. அதாவது இதை கேட்கும்போது திவாகருக்கு, டேய் அவர் ஒன்னு பெருமையா பேசலடா, ரொம்ப கேவலமா பேசிட்டு, ஏ பரவாயில்ல பரவாயில்ல என்னை பத்தி ரொம்ப பெருமையா தானே பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு மாதிரி திவாகர் அந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டு இருந்தாப்ல. ஓகே, அது ஒரு பக்கம் இருந்தா கூட டக்குன்னு வந்து சேதன ஒரு விஷயம் சொன்னாப்ல, நீங்க ரெண்டு பேரும் மாறி மாறி முறைச்சிக்கிறது இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு, ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு அப்படின்னு உடனே திவாகருக்கு ஐயோ ஐயோ நான் வீட்டில் இருக்கேன்னா இந்த பூமி விட்டு வேற கிரகத்தில் இருக்கேனான்ற மாதிரி ஒரு சந்தோஷம் இருந்திருக்கு. இந்த சந்தோஷத்தை மறக்கவே முடியல அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் இவர் வந்து திவாகர் வந்து என்னதான் ஒரு பக்கம் வினோத்தும் திவாகரும் ஒரு பக்கம் காம்போ இருந்தால் கூட திவாகர் உள்ளுக்குள்ள ஒரு வருத்தம் இருக்குங்க. ஏங்க இந்த ஆள் வந்து ஜட்டி எடுத்ததை பற்றி என்கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க, நான் பெரிய டாக்டர் பிசியோதெரபிஸ்ட், என்னை படித்தவன் நான், என்னை பார்த்து அவர் எப்படி வந்து பேசலாம்ன்ற மாதிரி வினோத் மேலே ஒரு காண்டா தான் உட்காந்துருக்காப்புல. இருந்தாலும் பரவாயில்ல, வினோத்தும் திவாகர் எப்படி ஹேண்டில் பண்ணுமோ அந்த மாதிரி ஹேண்டில் பண்ணி போயிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பக்கம் ஒரு பக்கம் போனா கூட சரி இருங்கப்பா ஒரு பிரேக் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு சேதன் ஒரு பிரேக் போயிட்டு வந்தாப்புல. போயிட்டு வந்த கேப்ல நம்மால் திவாகர் குடிச்சிட்டு இருந்த தண்ணி கிளாஸை போட்டு உடச்சிட்டாப்ல. யோ
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
யோ என்னையா கை காலை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டேன், எதையாவது பிடிச்சி நோண்டிட்டே இருப்பியோ அப்படின்ற மாதிரி வினோத் கூப்பிட்டு திட்டினாப்புல.
ஏண்டா எப்படியா தூக்குறது, ஒழுங்கா பிடிக்க வேணா.
சரி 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 கிளாஸ் தான் உடஞ்சிருச்சே, அதை வேஸ்ட் பண்ண வேணாம், அப்படி கொஞ்சம் கொஞ்சமா மென்று சாப்பிட்டுருனா அப்படின்னு. ஏன் என்னது மென்று சாப்பிட்ருவா? ஆமாயா அது ஏன் வேஸ்ட் பண்றீங்க அப்படின்னு மாதிரி கீழே சுக்குநூறா உடஞ்சிருக்கு, கையிலனா எல்லாம் நான் ஒரு பிளேட்ல வச்சு தரேன், அதை அப்படியே மென்று சாப்பிட்டுருந்து.
எது நான் சாப்பிடவா? ஏய் எனக்கு வேணாம் போயா.
உன்னை பார்க்க வச்சு சாப்பிட்டா வயிறு வலிக்கும்.
நான் சாப்பிட்டா வயிறு கிழிஞ்சிரும்டா.
நான் வேணா ஊட்டி விட்டா?
எது ஊட்டி விடுறியா?
ஆஹா வேற மாதிரி தான் அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. ஆக மொத்தம் வினோத் வந்து திவாகரை கலாய்க்கிறது விட மாட்டார் போல. திருப்பி சேதனை கூப்பிட்டு திவாகர் என்ன ஏதோ ஒரு டென்ஷனாக இருக்கீங்க அப்படின்னு மாதிரி. சார் இல்லை சார் தெரியாதனமா கிளாஸ் விழுந்துருச்சு. இல்லை சார் இவருக்கு இதே வேலையாக போச்சு சார், எதையா ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காரு, டக்குன்னு வேற யாரையா தூக்கி பழியை போட்டுறாரு அப்படின்னு மாதிரி வினோத் வந்து திவாகர் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் விட்டாப்ல. இது ஒரு பக்கம் ரொம்ப ஃபன்னாக போயிட்டு இருந்த நேரத்தில் ஓகே இந்த வாரம் கேப்டன்சி எப்படி இருந்துச்சுன்னு துஷார் கிட்ட வாங்க எல்லாரும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு மாதிரி
லைட் திருப்பா, லைட் ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
துஷார் கிட்ட கேட்டார், பையன் ஐயோ நம்ம பக்கம் டார்கெட் திரும்புறாரு அப்படின்னு மாதிரி துஷார் கண்ணுக்குள்ள ஒரு பயம் தெரிஞ்சிச்சு. சேதுவனை எடுத்த உடனே துஷார் உங்களை கேப்டன் டாஸ்க் பண்ண சொன்னா அதை தவிர நீங்க மற்ற எல்லா பர்சனல் டாஸ்க்கும் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரிய மாட்டேங்குது, எங்களுக்கு வெளியில இருந்து பார்க்கும்போது ஒரு வேற மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி சேதனை போட்டு உடச்சிட்டா. அங்க வந்து அரோராக்கு ஒரு பெரிய ஜூம் ஒன்று போகுது. என்ன சேதனை நம்மளே சொல்ற மாதிரி இருக்கு அப்படின்னு மாதிரி அரோரா யோசிக்கிறாங்க. ஒன்ன ஒன்ன சொல்ற மாதிரி இல்லம்மா, ஒன்னதாம்மா அவர் சொல்றாரு அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. துஷாரோட கேப்டன்சி வந்து ரொம்ப பயங்கரமா வந்து பண்ணிட்டு இருக்காருன்னு நினைப்புல இந்த வாயை வந்து கெட்டிட்டு ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணாப்புல. அந்த அதாவது அந்த டவல் வந்து எடுத்ததுதான் பெரிய டாஸ்க். நான் வாயை மூடி இருக்கிறவங்க எல்லாரும் வாயை பேச, இதுக்கு தம்பி நீ வாயை மூடிட்டு பேசாமலே இருந்திருக்கலான்ற மாதிரி இன்டெரக்டா வந்து இன்டெரக்டா
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
இருக்கலாம். இவங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துக்கு என்ன வேலை?
வந்து சேதனை வந்து கன்வே பண்ணிட்டு போயிட்டாப்ல. யார்கிட்ட? துஷார் கிட்ட. ஓகே, துஷார் கேப்டன்சி பத்தி நீங்க எல்லாம் என்ன நினைக்கிறீங்கன்ற மாதிரி எல்லாரும் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஒரு ஒருத்தரும் சொல்ற ஒரு கமெண்ட் பார்க்கும்போது கிச்சன் வேலையில இருந்து எல்லா வேலையும் ஒரு ஒருத்தர் பொறுப்பா பண்ணாப்ல. ஆனா வந்து துஷார் வந்து எங்கேயோ ஒரு இது விஷயம் ஏதோ தப்பு பண்றாப்ல. எங்க என்ன விஷயம் தப்பு பண்றாப்ல? திருப்பியும் அந்த அரோரா விஷயம் தான், அரோரா விஷயத்த அரோரா அரோரா அரோரான்னு சுத்திட்டு இருக்காரு. தம்பி நீங்க அடுத்த தலையில பண்ணுங்க, ஆனா இதுக்கு முன்னாடி பண்ணதை பத்தி தான் நம்ம பேசிட்டு இருக்கோம், அதுக்கான சரியான விளக்கத்தை கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு மாதிரி அவர் வந்து துஷார் சொல்லிட்டு போனாப்ல. ஓகே, இந்த வாரம் தலை வந்து கனியக்கா மாறனால கனியக்கா எப்படி இந்த கேமை ஆட போறாங்கன்றதை பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் போனா கூட நடுவில் வந்து இந்த விக்கல் விக்ரம், பிரவீன், சபரி அவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு டாஸ்க் ஒன்று பண்ணாங்க. அதாவது ஒரு ஒருத்தர் பேர் சொல்லுவாங்க, அவங்கள மாதிரி நடிச்சு காட்டணும் அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. எஃப்ஜேலாம் வந்து அப்படின்ற மாதிரி பயங்கரமா பண்ணுவாப்புல. திவாகர் என்ன ஒன்று சொன்னாங்க, எல்லாரும் ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஒரு சில பேருக்கு சொல்லாம போயிட்டாங்க. அது என்ன காரணம்னு தெரியல. ஒருவேளை எடிட்ல வந்து பிக் பாஸ் தூக்கிட்டாப்ல என்னன்னு தெரியல. அவங்க மூணு பேரும் கொஞ்சம் பெர்ஃபார்ம் பண்ணாங்க, பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஓகே, இதெல்லாம் முடிஞ்சிச்சு. டேரக்டா டாபிக் வாடா அப்படின்னு கேட்பீங்க. என்ன டாபிக் என்றால், அதாவது கம்ருதீன் வந்து அவர் கதை சொல்லும் டாஸ்க்ல வந்து அவரோட ரெண்டாவது காதல் கதையை சொல்லும் போது அந்த ரெண்டாவது காதல் கதை யாரா இருக்குன்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம். சோசியல் மீடியாலாம் பார்க்கும்போது அது கன்ஃபார்மே பண்ணிட்டோம். அந்த ரெண்டாவது காதல் கதை யார் என்றால் ஆதிரை தான். ஆதிரை தன் வாயால் தவளை கெடும்ன்ற மாதிரி ஆதிரை தன் வாயால் அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இது யாருக்கிட்ட போய் ஒத்துக்கிட்டாங்கன்னா அரோரா கிட்ட போய் கம்ருதீன் வந்து அவர் வந்து எல்லா பொண்ணுங்களையும் போய் கல்யாணம் பண்ணிக்கிறன்ற மாதிரி கேட்பாங்க. இதை கேட்ட அரோரா ஒருவேளை கம்ருதீன் அப்படியா இருப்பாரோ, இது தெரியாம அவரோட பனியனு டவுசர் கிவுசர்லாம் நம்ம தோச்சு போட்டோம் அப்படின்னு மாதிரி அரோரா ரொம்ப வருத்தத்தில் உட்காந்துருந்தாங்க.
இது தெரியும், இது தவிர
இதனால அரோரா வந்து கம்ருதீன் கிட்ட ரெண்டு நாள் பேசலையாம். இதை வேற ரொம்ப வருத்தமா வந்து அரோரா வந்து கம்ருதீன் கிட்டையும் மற்ற எல்லாருக்கிட்டையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. இது இது ஒரு முடிஞ்சு போன விஷயத்தை எதுக்கு திருப்பி கிளறாங்க அப்படின்னு மாதிரி திடீர்னு கம்ருதீன் எங்கிருந்து வந்தாருன்னே தெரியல, என்னை பார்த்து பர்சனல் அட்டாக் பண்றாங்க ஆதிரை அப்படின்ற மாதிரி ஒரு டாஸ்க் வந்து சேதனை எல்லாருக்கும் ஒரு டாஸ்க் ஒன்று கொடுத்தாப்புல. அதுல வந்து கம்ருதீன் வந்து சொன்ன கதை ஆதிரை வந்து எனக்கு பர்சனல் அட்டாக் பண்றாங்க. அந்த பர்சனல் அட்டாக் என்ன ரொம்ப பர்சனலா போறாங்க அப்படின்னு மாதிரி, தம்பி இங்க யாரும் யாரை பத்தி பர்சனல் பத்தி பேசுறதா வீட்டுக்குள்ள வராதீங்க, உங்க ரெண்டு பேரையும் வீட்டை விட்டு வெளியே அனுப்புறான்னு மாதிரி சேதனை கூப்பிட்டு கண்டு கூப்பிட்டு கண்டிச்சுட்டு போயிட்டாப்ல. திருப்பி இவங்க சண்டே விடுறதா இல்லை, நீ வந்து எங்க அம்மா இறந்த அன்னைக்கு நீ எதுக்கு வந்த, ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நீ என்ன பண்ணிட்டு இருந்த, நான் உன் கதையெல்லாம் கிழிச்சி கேவலப்படுத்தி விட்றேன் அப்படி இப்படின்னு கமருதீன் ஒரு பக்கம் பேசினேன். ஆதிரி இதை கேட்ட ஆதிரி ஒருவேளை இவன் எல்லாத்தையும் சொல்லிடுவானோ அப்படின்ற மாதிரி ஆதிரி கண்ணுக்குள்ள ஒரு பயம் ஒன்று தெரியுது. இது யார் பக்கம் நியாயம் யார் பக்கம் சரி தப்புன்றத பேசவே முடியல. ஆக மொத்தம் ரெண்டு பேர் பண்றதும் தப்பு, இதை பாக்குறது எங்களோட தப்பு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்க பண்றது ஒரு விஷயம்ன்றதை நாங்க இவ்வளவு நாள் பொறுத்து பார்த்துட்டு இருந்தோம். இது ஒரு விஷயமா நீங்க வேற எடுத்துட்டு வரீங்க. அதை பார்க்கும்போது எங்களுக்கு இது எங்கடா போய் தலையில அடிச்சுக்கிறதுன்ற மாதிரி தான் உட்காந்துட்டு இருந்தோம். இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும்போது எஃப்ஜே வந்து ஒரு சுச்சுவேஷன் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்றாப்ல. ஏன்னா ஆதிரிக்கும் எஃப்ஜேக்கும் ஒரு பக்கம் ஒரு காதல் கதை ஒன்று போகிறது அப்படின்ற நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதை வந்து எஃப்ஜே வந்து சடனா வந்து அரோரா டார்லிங் நீங்க என்ன பிரச்சனை உங்களுக்கு, நீங்க அழாதீங்கன்னு மாதிரி இவர் வந்து டக்குன்னு அரோரா பக்கம் குதிச்சிட்டாப்ல. தம்பி உன் ரூட் ரொம்ப மாறுது அப்படின்னு மாதிரி நமக்கு தோணுச்சு. இது என்ன கதை அப்படின்றது தெரியல. ஆனா எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட உஷாராயிட்டாப்ல நினைக்கிறேன். ஏன்னா எஃப்ஜே இதுக்கப்புறம் ஆதிரை கிட்ட பேசுவாரா மாட்டாரான்றது தெரியல. ஏன்னா ரெண்டு நாள் வந்து எஃப்ஜே வந்து ஆதிரை கிட்ட ஒழுங்கா பேசல. இந்த காதல் கதையை முடிச்சு வச்சுட்டாங்க போல. இது நம்ம எங்கெங்கேயோ எதேதோ போகுதுன்னு நினைச்சோம். ஆனா இது எங்கெங்கேயோ கிராஸ் ஓவர் ஆகி எங்கெங்கேயோ எல்சியூ மாதிரி இங்க ஒரு பிசியூ, அதாவது பிக் பாஸ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி ஒரு யூனிவர்ஸை வந்து கிரியேட் பண்ணிட்டாங்க. அப்ப இது காதல் கதையா இல்ல வேற ஒரு கதையா தான் போயிட்டு இருக்கு. கதையா இருக்கான்னா இந்த கதை வேற மாதிரி கதையா இருக்கு அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க சண்டே முடிச்ச மாதிரி இல்ல. ஓகே, நம்ம அந்த எவிக்ஷன் ப்ராசஸ்க்குள்ள போவோம். பரபரப்பா வந்து போயிட்டு இருந்த நாமினிஸ் யார் யாருன்னு வந்து அஞ்சு பேரும் வரிசையா நடுவில் வந்து உட்காருங்க அப்படின்னு உட்காரு. முதல்ல நான் வந்து சேவ் பண்ண போறது ரம்யா, திவாகர், கலையரசன், இவங்க மூணு பேரையும் நான் சேவ் பண்றேன். ஓகே, இவங்க கேட்ட அப்ப நம்ம தான் ஓட்டிங்ல டாப் லிஸ்டா இருக்கும் பாரு. இவங்க மூணு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஓகே, இந்த வாரம் எவிக்ஷன் யார் போக போறாங்க அப்படின்னு பெரிய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்ல. இந்த பொண்ணு வந்து ரெண்டு வாரம் ஆகுது, ரெண்டு வாரமும் உன்னை பேசணும்னா பேச மாட்டேன். ஏன்னா பிக் பாஸ் டீம் அவங்களோட ஏவி போடும் போதே அவங்க கோமா கட் பண்ற ஒரே ஒரு ஷாட்டு விஜே பாரு கிட்ட ஏதோ ஒரு பாயிண்ட் பேசிப்பாங்க போல, அதை ஒன்று தான் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி தான் இருந்துச்சு. எஸ், இந்த வாரம் அஃபீஷியலாக வெளியே போனது அப்சரா. அப்சரா வந்து ஏன் வெளியே போனாங்க, எதுக்கு வெளியே போனாங்கன்ற காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா வந்து அவங்க சரியா கேம் ஆடலை, இன்னும் கேமை புரிஞ்சுக்கிறேன்ற பேர்ல பேசாம நிறைய பேர்கிட்ட உட்காந்துருக்காங்க. ஆனால் அப்சரா சபரி கிட்ட மட்டும்தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காப்புல. சபரிக்கு ரொம்ப வருத்தம் அப்சரா வீட்டை விட்டு வெளியே போனது. ஏன்னா சமீப காலமா பார்த்துட்டு இருக்கிறோம் அப்சரா வந்து சபரி சபரின்றதும் சபரி வந்து அப்சரா அப்சரான்றதும் ஓகே, அதான் ஃப்ரெண்டா வந்து அவங்க ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணிக்கிறாங்க. பட் இந்த வாரம் ஆஃபீஸ்ல வெளியே போனது அப்சரா. அப்சரா ரொம்ப வருத்தப்பட்டு வெளியே போனாங்க. பட் அவங்களான விஷயம், எதுக்கு இந்த வீட்டுக்காக வந்தாங்களோ அவங்க அந்த ரெஜிஸ்டர் பண்ணிட்டு போயிட்டாங்க. அவங்களோட ஏவி பார்க்கும்போதும் உங்களோட ஸ்பீச் பார்க்கும்போதும் சம்திங் ஏதோ ஒரு விஷயம் அடுத்த கட்டத்தை நோக்கி டிராவல் பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு என்னோட சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். சேதுனை வழக்கம் போல வந்து எல்லாருக்கும் ஒரு டாடா பை பை சொல்லிட்டு தீபாவளி விஷயம் சொல்லிட்டு கிளம்பிட்டாப்ல. ஓகே, இப்போ இது இப்போதான் ஒரு முக்கியமான டாஸ்க் ஒன்று நடக்குது. இப்போதான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேச போறோம். கம்ருதீன் ஆதிரி அரோராலாம் சண்டை போட்டு முடிச்சிட்டாங்க. இப்போ கம்ருதீன் வந்து தனியா உட்காந்து என்னை எல்லாரும் ஏமாத்துறாங்க அப்படின்ற மாதிரி கம்ருதீன் ஒரு பக்கம் ஓரமா போயிட்டு யாருக்கிட்ட அழுகுறாங்கன்னா விஜே பார்வதி கிட்ட. பார்வதி பத்தி நல்லா தெரியும். பார்வதி வந்து கம்ருதீன் கொண்டுனா சும்மா விட மாட்டாங்க. கம்ருதீன் கிட்ட யாருக்கு எங்க பிரச்சனைனாலும் நடுவுல போய் நான் வரேன் குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு மாதிரி குறுக்க குறுக்க வந்துட்டு வருவாங்க பார்வதி. இப்பவும் பார்வதி வந்து கம்ருதீன் பிரச்சனையில பார்ப்போம், ஏ என்ன நடந்துச்சு, ஏ மேன் விடு, இதுக்கெல்லாம் அழுகாத மச்சான், எதுக்கு அழுகுற அப்படின்னு மாதிரி மோட்டிவேட் பண்ணிட்டு இருந்தாங்க. கம்ருதீன் சடனா வினோத்தை கூப்பிட்டு அரோராவையும் ஆதிரையும் கூப்பிடுங்க, நான் தனியா பேசணும். தனியா பேசணும்னா பக்கத்துல ஏன் பார்வதி இருக்காங்கன்றது தெரியல. ஓகே, அரோரா அங்கேருந்து வந்து நீ இந்த மாதிரி பண்ணும் நான் எதிர்பார்க்கவே இல்லை, உன் மேலே ஒரு நம்பிக்கை வச்சிருந்தேன் அதை கெடுத்துட்ட, என்னம்மா நம்பிக்கை வச்சிருந்த நீ, அவன் என்ன உனக்கு கொடுத்தான் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு, அவன் என்னம்மா உன்கிட்ட சொன்னான் அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் நீ பண்ண பெரிய தப்புன்னா கம்ருதீனோட சட்டை பேண்ட்டை நீ துவச்சு போட்டது தான் பெரிய தப்பாயிருச்சு. அதனால தான் நீ இவ்வளோ மன அழுத்தத்துக்கு ஆளாயிருக்குன்றது எனக்கு தெரியுது. ஓகே, இங்கே பார்வதி கம்ருதீன் அரோரா உட்காந்து அவங்க பிரச்சனை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது துஷார் நடுவில் எங்கேருந்தோ வந்தாப்புல. எப்படி கம்ருதீனுக்கு வந்து பார்வதி சப்போர்ட் பண்ணுறாங்களோ அங்கே மாதிரி அரோராவுக்கு துஷார் வந்து சப்போர்ட் பண்ண வந்தாப்புல. இவன் இன்னும் திருந்தல மாமா அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. இந்த பையனுக்கு நம்ம கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணாலும் இவர் திருந்த மாட்டாருன்னு மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேர் பிரச்சனை போகும்போது நடுவில் துஷார் வந்து பார்வதி பார்த்து ஒரு முறை முறைச்சாங்க. எதுக்கு முறைக்கிறீங்க, தேவையில்லாம என்னை பார்த்து முறைக்கிறீங்க? அதுக்கு பார்வதி சொன்ன ரீசன் நீ வந்து தேவையில்லாம அப்படின்னு ஒரு ஏய் சொன்னால் ரொம்ப கஷ்டமாச்சாடி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அந்த மாதிரி துஷார் பண்ணிட்டாப்ல. என்ன சிட்டிக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு துஷார் கோவப்படுறத பார்க்கும்போது. இதுமேல் இனி இனிமேல் நான் அமைதியாக இருக்க மாட்டேன் கம்ருதீன் அண்ணா, நான் சத்தம் போட்டு பேச போகிறேன். ஒப்பா எப்பா உன்னை யாருப்பா இவெல்லாம் அமைதியாக இருக்க சொன்னா, நீ சத்தமாக தான் பேச சொன்ன, நீ தான் பேசாமல் உட்காந்துட்டு இருந்தியா, அரோரா அரோரா அரோரான்னு சுற்றிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆக மொத்தம் இன்றைக்கான எபிசோடு பார்க்கும்போது இதுக்கப்புறம் எபிசோடு கொஞ்சம் கொஞ்சமாக சூடு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கம்ருதீனும் ஆதிரையும் பெரிய அடிச்சுக்கிற அளவுக்கு சண்டை வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஆதிரை கொஞ்சம் உஷாரா இதுக்கப்புறம் அவங்க கேமில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இல்லை இப்படி தான் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களோட ஃபோக்கஸ் எல்லாமே கம்ருதீனும் எஃப்ஜே கிட்ட தான் இருக்கும். இல்லை எஃப்ஜே என்கிட்ட பேச மாட்டாங்க அப்படின்னு ரொம்ப சோகமாக போய் உட்காந்தீங்கன்னா ஆதிரி உங்களை அடுத்த வாரம் வீட்டை விட்டு வெளியேற்றப்படும்ன்ற மாதிரி சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் எல்லாரும் கேம் ஒழுங்கா ஆடுங்க அப்படின்னு மாதிரி தெரிவிச்சுக்கிறோம். இதுக்கப்புறம் கேம் எல்லாரும் ஒழுங்கா ஆடுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வாரம் யார் எலிமினேஷன் ஆக போறாங்க? அண்ட் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், ஒயில்ட் கார்டு கண்டஸ்டன்ட் ஒரு ரியல் கப்புள் உள்ள வராங்களாம். நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுல என்ன ஓப்பனா பேசுறதுக்கு பிரஜீனும் சாண்ட்ராவும் உள்ள வராங்கன்ற மாதிரி கேள்விப்பட்டோம். இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அடுத்த வாரம் வருவாங்க அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருந்தோம். அதாவது தீபாவளி அன்னைக்கே ஒயில் கார்டை வர வேண்டியது, என்ன கதை, அடுத்த வாரம் வராங்களா இல்லையான்ற நாட்களான எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you so much for வாட்சிங்.